கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலையொட்டி பர்கூரில் போலீசார் அணிவகுப்பு பேரணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தல் முன்னிட்டு பர்கூரில் தமிழக காவல்துறையும் துறை மற்றும் மத்திய பாதுகாப்புத்துறை சார்பாக அணிவகுப்பு கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்களின் உத்தரவின்படி பர்கூர் டிஎஸ்பி பிருத்திவிராஜ் சவுகான் தலைமையில் பிரம்மாண்டமான அணிவகுப்பு பேரணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து முக்கிய வீதி, பேருந்து நிலையம் வழியாக காவல் நிலையத்திற்கு வந்தடைந்தது. இந்த அணிவகுப்பில் சுமார் 150க்கும் மேற்பட்ட போலீசார் பங்கேற்றனர். இதில் பர்கூர் இன்ஸ்பெக்டர் வளர்மதி, பாரூர் இன்ஸ்பெக்டர் சிவச்சந்திரன், போச்சம்பள்ளி இன்ஸ்பெக்டர் நாகலட்சுமி, பர்கூர் எஸ்ஐ பாலகிருஷ்ணன், நாகரசம்பட்டி எஸ்ஐ சிவசந்தர், கந்திகுப்ப எஸ்ஐ செல்வமணி, பர்கூர் DCID Milton, Pochampalli SI Ravi, Pochampalli SI Nehru உள்ளிட்ட போலீசார் அணிவகுப்பு பேரணியில் கலந்து கொண்டனர்.
சூப்பராக வருமா?